10,000 கோடி ரூபாய்க்கு மேல் இந்த 4.5 ஆண்டுகளிலே மருந்து மாத்திரைகள் போலியாக தயாரித்து சன்பார்மா கம்பெனி, ரெட்டி லேப் போன்ற கம்பெனிகளுடைய மருந்துகளோடு சேர்த்து திரு ராஜா அவர்கள் விநியோகம் செய்திருக்கிறார். இதிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இது முதலமைச்சருடைய துறை, முதலமைச்சர் ரங்கசாமிக்கு இதில் தொடர்பு இருக்கிறது. ஆகவே இது சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அதாவது தொழில்துறை அமைச்சர் திரு நமச்சிவாயம் அவர்கள், அவருக்கு இதுல தொடர்பு இருக்கு. இதுல முக்கியமான பங்கு மரியாதைக்குரிய சபாநாயகர் செல்வம் அவர்களுக்கு உண்டு. திரு செல்வம் அவர்கள் இந்த ராஜா அவர்களை டெல்லிக்கு அழைத்து சென்று மத்திய நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் அவருக்கு 100 கோடி ரூபாய் வங்கிகளில் இருந்து கடன் கொடுக்க வேண்டும் என்று சிபாரிசு செய்திருக்கிறார். கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு சிபாரிசு செய்திருக்கிறார். அதற்கான வேலையும் நடந்திருக்கிறது. வங்கிகளிலும் மத்திய நிதி அமைச்சர் அவர்கள் அவருக்கு கடன் கொடுப்பதற்கான அதற்கான வேலையை செய்திருக்கிறார். அவருக்கு 85 கோடி ரூபாய் வங்கியிலிருந்து கொடுப்பதற்காக வங்கி அதற்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தகவல் வந்த உடனேயே இது போலி மருந்து மாத்திரை தயாரிக்கிறார் என்று சொன்ன உடனே அது நிறுத்தப்பட்டது. இதில் அந்த குற்றவாளியாக சபாநாயகர் செல்வம் அவர்களையும் சேர்க்க வேண்டும். நேரடியாக அவருடைய தலையீடு இருக்கிறது. அவருடைய தொகுதியிலே தான் மணவெளி சட்டமன்ற தொகுதியிலே எடையார்பாளையத்திலும் அதே போல தவளக்குப்பத்திலேயும் போலி மாத்திரைகள் மூலப்பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டது. ராஜா அவர்களால் பதுக்கி வைக்கப்பட்டது. அந்த சிபிசிஐடி கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது மக்களுடைய உயிரோடு விளையாடுகின்ற வேலை. இதில் பாரதிய ஜனதா கட்சியுடைய பங்கு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள், அமைச்சர்கள், சபாநாயகர் இவர்களெல்லாம் அதில அவருடைய பங்கு இருக்கிறது. இந்த போலி மாத்திரை தயாரித்து விற்பதற்கு ராஜாவுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். முதலமைச்சர் ரங்கசாமியுடைய தொகுதி முத்திரப்பாளையத்தில், மேட்டுப்பாளையத்தில் அந்த தொழிற்சாலை முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமிக்கு இதுல பங்கு உண்டு. ஆகவேதான் பாரபட்சம் இன்றி 18 மாநிலங்களை சேர்ந்திருக்கின்ற காரணத்தால் இதற்கு சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். அதற்கு ஏதுவாக இந்த அமைச்சர்களோ முதலமைச்சரோ சபாநாயகரும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி கூறியிருக்கிறோம். ஆனால் இதோடு எங்களுடைய போராட்டம் நிற்காது. தொடர்ந்து புதுச்சேரியில பல பகுதிகளில, கிராம பகுதிகளிலும் நகர பகுதிகளிலும் எங்களுடைய போராட்டம் தொடரும். ஆனால் இதுவரை இன்று வரை நாங்கள் இந்த போலி மாத்திரை தயாரித்து விற்பதிலே ராஜாவோடு கைகோர்த்து இந்த ஆட்சியாளர்கள், அதாவது பாரதிய ஜனதாவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள், முதலமைச்சர் ரங்கசாமி இருக்கிறார் என்று பகிரங்கமாக கூறுகிறோம். ஏன் இவர்கள் வாய் திறக்கவில்லை? ஏன் இதுவரை பதில் சொல்லவில்லை? அந்த மரியாதைக்குரிய நமச்சிவாயம் அவர்கள் சொன்னார், 2017 இந்த கம்பெனி ஆரம்பித்த ராஜா என்பவர் ஆரம்பித்தார், அதற்கு நாராயணசாமி அனுமதி கொடுத்தார் என்று சொன்னார். நான் முதலமைச்சராக இருக்கும் பொழுது நான் பகிரங்கமாக மக்கள் மத்தியில பேசும்போது கூட, பேட்டி கொடுக்கும் போது கூட, நான் எந்த விசாரணைக்கும் தயாராக இருக்கிறேன். சிபிஐ விசாரணை வைக்கிறீங்கன்னா தயாராக இருக்கிறேன். அது மட்டுமல்ல, என் மீது வழக்கு போடுவீங்களா, நான் தயார். என் மீது ஆதாரம் இருந்தால் எந்த விசாரணைக்கு நான் என்னை உட்படுத்திக் கொள்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் ஏன் இந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அமைச்சர், சபாநாயகர், முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் விசாரணைக்கு ஏன் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை? சிபிஐ விசாரணை ஏன் வேண்டாம் என்று கூறுகிறார்கள்? ஏன் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை? அதிலிருந்து மிக தெளிவாக தெரிகிறது, சிபிஐ விசாரணை என்று வந்தால் இவர்கள் அனைவரும் ஜெயிலுக்கு செல்வார்கள்.